படம் வைகாசி பிறந்தாச்சு. அவர் பிரபாகரன் வந்து தேனிசை தென்றல் தேவான்னு சொல்லிட்டு அவர் பேர் வச்சாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இதா அதே மாதிரி அந்த படம் நல்லா ஓடிச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது படம் எடுத்தாங்க எஸ்பி பாலசுப்ரமணியத்தை வச்சு. அதில் கொஞ்சம் பெரிய நஷ்டமாயிடுச்சு அப்பாவுக்கு. அதில் எல்லாமே கொஞ்சம் ஃபேமிலி எல்லாமே சுத்தமாக சொத்து எல்லாமே இவர் சொல்கிற மாதிரி சொத்து எல்லாமே போயிடுச்சு, டெஸ்ட்ராய் ஆகிட்டு. அங்கே வந்து ஒரு 6 லட்ச ரூபாய்க்கு இருந்த சொந்த வீட்டை எல்லாமே கிட்ட ஒரு இப்போ இருக்க ஒரு கிட்ட அது வந்து ஒரு 8-9 கோடி ரூபாய் சொத்து. எங்கள் அம்மா ஒரே ஒரு கையெழுத்து போட்டு அதை அப்படியே வந்துட்டாங்க. எங்கள் அம்மா அது வரைக்கும் சும்மா அழவே இல்லை. இப்போ எனக்கு சொல்ல கூட ஒரு மாதிரி இருக்குது. இருந்தாலும் ஏன்னா இந்த மேடை யாருமே வந்து ஒரு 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 நல்லா செஞ்சுருக்காங்கன்னா ஒரு சாதாரணமாக இருந்தால் கூட அது யாரும் சொல்லவே மாட்டேன்றாங்க. அது பெரிய ஆள். இப்போ நான் வந்து பெரிய ஆள் ஆகிட்டேன்னா அவரால் தான் முன்னேறணும்னு எல்லாம் சொல்கிறாங்களே தவிர ஒரு சாதாரண அவங்க தூக்கி இவங்க தான் இவரால் தான் நான் வந்தேன்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு 80% யாருமே சொல்கிறது இல்லை. அதை யாராவது சொல்லணும். சொன்னால் தான் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ஒரு இது இருக்கும். சொல்லலை யாருமே, அது ரொம்ப கஷ்டமானது. அதே மாதிரி எங்கள் அப்பா அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் நஷ்டமாகி எல்லாம் வந்து நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு வேலைக்கு போய் அது மாதிரி இருக்கும்போது தான் அப்பா வந்து அப்பா ஒரு ஹோட்டல் வைப்போம்னு சொல்லிட்டு தான் கும்மிடிப்பூண்டியில் ஒரு 4-5 வருஷம் ஹோட்டல் வச்சோம். அதில் இருக்கும்போது எல்லாருமே ஒரு எல்லாம் அப்படியே கொஞ்சம் ஸ்டெபிள் ஆகி வந்தோம். அதுக்குள்ள அப்பா கொஞ்சம் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் விட்டுட்டு நாங்கள் திருப்பியும் வேலைக்கு போக ஆரம்பிச்சாச்சு. போகும்போது சரி எனக்கு என்னென்ன ஒரு ஆசை, திருப்பி நம்ம ஒரு படத்தில் ஏதாவது நடிக்கக்கூடாது, ஏதோ ஒரு ஃபீல்டில் ஏதாவது போகணும்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சி எடுத்தோம், வரல. அப்புறம் ஒரு நாள் நான் வேலை செய்யும்போது யோசனை தோணுச்சு, இல்லை சின்ன ஒரு ஹோட்டல் வைப்போம் அப்படின்னு சொல்லி வைக்கும்போது தான் சரி அப்படியே வச்சு அதுலேயும் பயங்கர கஷ்டங்கள். அப்புறம் கஷ்டம் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை, கஷ்டம்தான் மெயின். கஷ்டம் இல்லைன்னா ஒருத்தன் எவனுமே வெளியே வர முடியாது. எல்லாமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா நம்மளுக்கு ரொம்ப தலைகணம் ஜாஸ்தி ஆகிடும். நல்லா இல்லை, இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி சொன்னால் தான் நம்ம அதுலேருந்து இதுலேருந்து என்ன நம்ம மேலே வரணும் வரணும் வரணும்னு வைக்கும் போது தான் நம்ம வர முடியும். சும்மா எல்லாருமே சூப்பருங்க சூப்பருங்கன்ட்டா அது வாழ்க்கையே கிடையாது.
ஆனா இன்னைக்கு 1ஆம் தேதி அதுவுமா நல்ல ஒரு மோட்டிவேஷனோட சொல்லியிருக்கிறீங்க.
எல்லாருமே வரும். ஆமாம்
உங்களுடைய லைஃப் எப்படி நீங்க தோத்தாலும் அதுல இருந்து எப்படி வந்து ஏறுமுகமா எடுத்திருக்கிறீங்கன்றது உண்மையிலே எங்களுக்கு வந்து அதை கேட்டது.
ஆமாம், ரொம்ப எனக்கு அது பெரிய விஷயம். இன்னும் 2 நிமிஷம் சரி. இதில் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் அதுக்கப்புறம் ரொம்ப நுழைஞ்சு எனக்கு வந்து என் கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே வந்து எனக்கு திடீர் திடீர்னு எல்லாம் வந்து எல்லாம் இதெல்லாம் சரியாக வராது, உனக்குலாம் புதுசு, எல்லாம் பண்ண முடியாது பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒன்று பண்ணேன். பண்ணதுலேயே ரொம்ப ப்ராப்ளம் கொடுக்கும்போது வேண்டாம் க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலை க்ளோஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு 3-4 மாதத்துலேயே க்ளோஸ் பண்ணலாம் பண்ணிட்டோம். இப்போ ஒரு 6 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம். எங்கள் வீட்டில் எல்லாம் சொல்லிட்டாங்க, நீ எடுத்த பின்னங்கால வைக்காது, நீ வான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாலேருந்து எங்கள் அக்காலேருந்து எங்கள் அண்ணன்லேருந்து எங்கள் அக்கா வீட்டுக்கார் அவங்கெல்லாம் செய்யணும்னு இல்லை, எல்லாரும் வந்து பாத்திரம் தேய்ச்சிருக்காங்க, கேஷில் உட்காந்துருக்காங்க, சப்ளை பண்ணியிருக்காங்க, எச்சையில் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் ஃபேமிலி சப்போர்ட் சொன்னாங்க, உறவுக்காரங்கன்னு சொல்லிட்டு அந்த உறவுக்காரங்க தான் அங்கே உட்காந்துருக்காங்க. அதை மேடை ஏற்றி விட்டவர் இவர் தான். எனக்கு இது வந்து எனக்கு 2வது ஸ்டேஜ். முதல்ல நான் 6வது படிக்கும்போது ஒரு மினிஸ்டர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. நான் வந்து ஒரு சாலிகிராமத்தில் ஸ்கூலில் படிக்கும்போது அந்த மினிஸ்டர் ஒருத்தர் வந்தாங்க. அவங்க வந்து வர்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வைக்க சொன்னாங்க. அதுக்கு நான் குரூப் இல்லை பாடினேன். எனக்கு மேடை ஏறதுக்கே பயம், இப்போ கூட ஒரு மாதிரி தான் இருக்குது. மேடை ஏறி பாடும்போது ஒரு பாட சொன்னாங்க, பாருங்கள் நம் தாய் பாரத தாயின்னு சொல்லிட்டு ஒரு பாட சொல்லி சொன்னாங்க. அது பாட வச்சேன். அது வைக்கும் போது எங்கள் அப்பா அம்மா, நான் என் மேடை ஏற மாட்டேன்னு நினச்சேன். எங்கள் அப்பா அம்மாலாம் பார்க்க முடியாது, தயவுசெய்து வந்தே அவங்க சண்டை போட்டேன். ஆனால் வரவே இல்லை. ஆனால் இப்போ அந்த அம்மா முன்னாடி நான் என் மேடை ஏறி உட்காந்து அம்மாவையும் நிற்க வச்சிருக்கும் போது எனக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. எல்லாமே செந்தில் சாரோட தான். ரொம்ப நன்றி, thanks.
நன்றி சார்.
அவங்களுடைய உணவு.